விநாயகனையும் வேலவனையும் தொழுது மருதமலை திருப்புகழ் வரிசையில் இரண்டாவது பாடல். வேதரூப நாதரூப நாகரூப பிரம்மமே. வேதங்கள், நான்கு வேதங்களின் ரூபமாக அந்த வடிவமாக கந்தன் விளங்குகின்றான். நாத ரூபம், நாதவிந்து கலாதி நமோ நம என்று அருணகிரியார் பாடுவார். எனவே இந்த உலகில் ஒலியிலிருந்தே இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், இந்த பிரம்மத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் தோன்றின என்று கூறுவார்கள். எனவே அந்த நாதத்தின் ரூபமாகவும் அந்த நாதத்தின் வடிவமாகவும் கந்தன் விளங்குகின்றான். நாகரூப, நாகம் என்னும் பாம்பு, அந்த பாம்பின் வடிவமாகத்தான் பாம்பாட்டி சித்தருக்கு காட்சியளித்தானாம் கந்தன் அந்த மருதமலையில் என்று அந்த தலபுராணம் கூறுகின்றது. எனவே நாகரூபமாகவும் அந்த கந்தனே விளங்குகின்றான். பொதுவாக நாகத்தை அம்பிகைக்கு, அம்மனுக்கு கூறினாலும் இங்கு அந்த பாம்பின் ரூபத்தில், அந்த பாம்பின் வடிவத்தில் இங்கு காட்சியளித்ததால் கந்தனையும் நாகரூபனே என்று அழைப்பார்கள். நாகரூபமாக விளங்கும் பிரம்மமே, பிரம்ம தத்துவமாக விளங்குபவனே, தேவர் வாழ பூமி வாழ சூரர் மாளத் தோன்றினாய். உன்னுடைய தோற்றமே ஒரு காரணத்திற்காக ஏற்பட்டது. இந்த தேவர்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்றால், அரக்கர்களின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் சிவனின் மைந்தனால் மட்டுமே அது அந்த சூரபத்மாதியர்களை கொல்ல முடியும் என்று அந்த சூரபத்மன் வரம் வாங்கிவிட்டான். எனவே நீ சிவனினுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றினாய். தேவர்கள் வாழ, இந்த பூமியில் உள்ள மக்கள் அனைவரும் தங்கள் குறைகள் தீர்ந்து வாழ்வதற்காகவும் சூரபத்மாதியர்களாகிய அரக்கர்கள் மாளவும் அவர்கள் அழியவும் நீ தோன்றினாய். சீலம் வாழ்த்தி பாதம் போற்றி கோலம் பாட ஆளுவாய். உன்னுடைய திருக்கோலங்கள் பற்பல. திருவணக்கோலம், ஆண்டிக்கோலம், போர்க்கோலம், ராஜகோலம் என்று பற்பல வடிவங்களில் உன்னுடைய கந்த புராணம் விவரித்தவாறு நீ விளங்குகின்றாய். அத்தகைய சிறப்புகளையெல்லாம் வாழ்த்தி உன்னுடைய பாதத்தை போற்றி அதற்கும் உன்னுடைய அருளே எனக்கு வேண்டும் என்று வேண்டுவதாக இந்த இரண்டு அடிகள் கூறுகின்றன. அடுத்தது சோகம் நீக்கி போகம் காட்டி. என்னுடைய துன்பம் துயரம் இவற்றால் ஏற்படக்கூடிய அந்த சோகத்தையெல்லாம் நீக்கி மோகம் என்னும் இன்பத்தை காட்டி வாகை சூடும் பெருமாளே. வெற்றியை எப்பொழுதும் வெற்றி மலர்களை அணிந்தவனாக குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக கந்தன் கூறப்பட்டாலும் வாகை என்பது பொதுவான வார்த்தையில் வெற்றி என்னும் பொருள்பட அமைந்துவிட்டதால் இங்கு வெற்றி கொண்ட என்னையே வெற்றி கொண்ட பெருமாளே என்று இந்த கீழ்மையானவனாகிய என்னையும் பற்பல பாவங்கள் செய்து துன்பத்தில் ஆழ்ந்து கிடக்கும் என்னையும் வெற்றி கொண்டவனாக, உன்னுடைய பாதத்தை எண்ண வைப்பவனாக, உன்மேல் பாடல் பாடுவதற்கு அருள்யவனாக விளங்குகின்றாய். கந்தப்பெருமானே, உன் பாதம் போற்றி கோலம் பாட ஆளுவாய். சீலம் வாழ்த்தி பாதம் போற்றி கோலம் பாட ஆளுவாய். தானனான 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 தானனா என்னும் சந்தத்தில் இந்த பாடல் அமைந்துள்ளது. முருகன் திருவடிகளே சரணம்.